Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்களது குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமா இருக்காங்களா? எங்களுக்கு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வியாழக்கிழமை நமக்கு என்ன அதிர்ஷ்ட நிறம் உள்ளது, அதிர்ஷ்ட எண் என்ன, நமது திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என பொதுவான நமது ராசிக்குண்டான அனைத்து பலன்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். மேலும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. ஆதரவு தரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோவில் நம்ம வந்து தனித்தனி சேனலில் போட்டுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு @IM Thulam அப்படி டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது Thulam today rasi palan channel open ஆகிடும். ஸோ இதே மாதிரியே @IM Meenam, @IM கன்னிராசி, @IM விருச்சிகம், இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் சில பேருக்கு வந்து இன்னைக்கு திருமண நாளாக அமைந்திருக்கலாம், ஏதாவது ஒரு சுபதினமாக இருக்கலாம். அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த திருமண நாள் மற்றும் இனிய சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களே, வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்தை அடையணும்னு எல்லாருக்குமே ஆசை இருக்கும். சித்தர்கள் அதற்கு இரண்டு வழிமுறைகளை சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் யாருக்கும் எப்பொழுதும் எங்கேயும் மனசார கூட தீங்கு நினைக்க கூடாதுங்க. அப்படி இருக்க முடியுமா அப்படின்ட்டு நீங்க யோசிக்கலாம். இருக்க முயற்சித்து பாருங்க. அது குறித்த விஷயங்களை எங்களுக்கு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. மற்ற குறுக்கு வழிகளை யோசிக்க கூடாது. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க நண்பர்களே. இன்றைய தினம் வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூன் மாதம் 8ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் வைகாசி மாதம் 25ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு சுபமுகூர்த்த தினமாக அமைந்துள்ளது. மேலும் இன்றைய தினம் திருவோண விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவது சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. அதற்கு உகந்த நாள் இன்றைய தினம்.
இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு 10ஆம் இடத்துல ராசி அதிபதி சுக்கிர பகவானும் செவ்வாயும் ஒன்றாக இணைந்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான கிரக சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. மேலும் ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறார். 4ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. 5ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்க மனசுல பாசிட்டிவான சிந்தனைகள் அதிகமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுடைய செயல்பாடுகளை நீங்கள் யாரிடமும் திணிக்கக்கூடாது, அதை மட்டும் கவனமா இருங்க. மற்றபடி இன்றைய தினம் நீங்கள் மிகச்சிறப்பாக நல்ல ஒரு காரிய வெற்றிகளை பெற முடியும். இன்றைய தினம் யாரையும் கட்டாயப்படுத்தக்கூடாதுங்க. மற்றவங்க என்ன விரும்புறாங்களோ அவங்க போக்கிலேயே விட்டுட்டு உங்களுடைய விருப்பங்களை நீங்க தெரிவிக்கலாம். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும் நண்பர்களே. இன்றைய தினம் பழைய நண்பர்கள் யாராவது உங்ககிட்ட கடன் உதவிக்கு கேட்டா இன்றைய தினம் உங்களுடைய நிதி நிலைமையை பொறுத்து நீங்கள் கடன் கொடுப்பதை குறித்து யோசிக்கலாம் நண்பர்களே. ஏன்னா நீங்களே கொஞ்சம் டைட்டாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நிதி நிலைமை இறுக்கமாக இருக்கும். தனக்கு மிஞ்சிதான் தானம் தர்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களுடைய தேவைகளை நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ளாமல் யார்ட்டையும் கடன் உதவி கொடுத்து நீங்கள் நெருக்கடியில் சிக்க கூடாது. அதில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களது மனம் கவர்ந்த காதலரின் சில பர்சனலான விஷயங்களில் நீங்கள் தலையிடுவது கண்டிப்பாக உங்களுக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலருக்கும் இடையே பிரச்சனைகளை ஏற்படுத்தும் நண்பர்களே. உங்களது மனம் கவர்ந்த காதலர் கோபப்படக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் உங்கள் காதல் விவகாரங்களை பற்றி நீங்கள் மற்றவங்ககிட்ட யார்ட்டையும் சொல்லக்கூடாது. யார்ட்டையும் நீங்க பெருமையாக அதிகமாக நீங்கள் உங்களது காதல் விவகாரத்தை நீங்கள் ஷேர் பண்ணிக்க கூடாது. அதில் கொஞ்சம் கவனமா இருங்க நண்பர்களே. இன்றைய தினம் மற்றபடி உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் சொல்றாங்க. குடும்பத்தில் அமைதி பெருகும், மகிழ்ச்சியாக இருப்பீங்க. வியாபாரத்தில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. சிறப்பான வியாபார வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்குங்க. உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இன்றைய தினம் உங்களுடைய செயல்பாடுகள் ஒரு விதமான டல்னஸ் இன்னைக்கு ஏற்பட்டாலும் அது நீங்கிவிடும் நண்பர்களே. எதிர்பாராத செலவுகள் ஏற்படுறதுனால கொஞ்சம் சேமிப்புகள் கொஞ்சம் குறையும். இன்றைய தினம் நீங்கள் மனதில் கருணையோடு செயல்பட வேண்டியது அவசியம் நண்பர்களே. உங்களது வாகன பழுதுகளை நீங்கள் நீக்கி சீர் செய்து நீங்கள் இயக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உருவாகும். உறவினர்கள் எல்லார்ட்டையுமே இன்னைக்கு அனுசரித்து விட்டு கொடுத்து போறது நல்லது நண்பர்களே. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு மன அமைதி பெருகக்கூடிய யோகம் இருக்கிறது. இந்த தினம் நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை அலுவலக பணியில் இருக்க நண்பர்களே. மாணவர்களுக்கு கல்வியில நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. பண வரவுகள் இன்றைய தினம் கட்டாயமாக பெருகும். இருந்தாலும் செலவுகளும் உங்களுக்கு அதிகரிக்குங்கிறதுனால உங்க சேவிங்ஸ்ல நீங்க கொஞ்சம் ஆர்வம் செலுத்தி சேவிங்ஸ் இன்க்ரீஸ் பண்றதுல முயற்சிகளை மேற்கொள்ளுங்க நண்பர்களே. மற்றபடி இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளுங்க. மனதில் கருணையோடு செயல்படுங்க. உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. இன்றைய தினம் உங்க ரகசியங்களை யார்ட்டையும் ஷேர் பண்ணிக்காதீங்க. இதை மட்டும் செஞ்சீங்கன்னா இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். நல்ல ஒரு செல்வாக்கான சூழ்நிலை ஏற்படும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்க பேச்சை மட்டும் நீங்க கட்டுப்படுத்தணுங்க. பேச்சை கட்டுப்படுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த தினம் திருமண வாழ்க்கையில கொஞ்சம் சுவாரஸ்யம் குறையக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் பெரிய அளவுல பாதிப்புகள் எதுவும் இல்லைங்க. திருமண வாழ்க்கையை அழகாக்க நீங்கள் தேவையான நல்ல ஒரு பிளானை செயல்படுத்தி நீங்கள் வெற்றிகளை பெற முடியும். எனவே அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாளுங்க இன்றைய தினம். மகிழ்ச்சியான ஒரு நாள், மன அமைதி பெருகக்கூடிய ஒரு நாளுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் ஒயிட் கலர் வெள்ளை நிறத்தை பயன்படுத்தலாம். நண்பர்களே, நமது Thulam Today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் 5, ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி என்பவர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்கள் மனசுல வந்து பாசிட்டிவான வைப்ரேஷன்ஸ் நிறைய இருக்குங்க. நேர்மறையான சிந்தனைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறது. உடலுக்கு ஒவ்வாத உணவுகளை எடுத்துக்கொள்ளாதீங்க. உடலுக்கு தொந்தரவு தரக்கூடிய விஷயங்களை இன்னைக்கு செய்யாமல் இருக்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் வேண்டும். சின்ன சின்ன உடல் தொந்தரவுகளுக்கு தகுந்த மருத்துவ ஆலோசனைகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். தேவையில்லாமல் அலட்சியம் நீங்கள் செய்ய வேண்டாம். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் வேண்டும். இன்றைய தினம் உங்களுக்கு பாசிட்டிவான தாட்ஸ் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள். சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு மன அமைதி இன்னைக்கு கண்டிப்பாக பெருகுங்க. உங்களது வண்டி வாகனங்களில் இருக்கக்கூடிய பழுதுகள் எல்லாம் இன்னைக்கு சீராகும். அதன் மூலமாக உங்களது மனக்கவலைகள் நீங்கும் நண்பர்களே. உங்களது வாகனங்களை நீங்கள் சீர் செய்து இயக்குவீங்க. அலுவலக பணிகளில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நிம்மதியான அமைதியான வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான ஆனந்தத்தை தரும் நண்பர்களே. அமைதி நிறைந்த நாள். விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் மனசுல கருணையோடு செயல்படுங்க. இறக்க குணமும் இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப கட்டாயமான ஒரு தேவையாக அமைகிறது. உங்க செயல்பாடுகளை ஒரு விதமான டல்னஸ் ஏற்பட்டாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் கிடையாது நண்பர்களே. எதிர்பாராத சில செலவுகள் ஏற்படுங்கிறதுனால செலவுகளை வகைப்படுத்தி செலவு பண்ணுங்க. உங்க சேவிங்ஸை இன்க்ரீஸ் பண்றதுல கொஞ்சம் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் கருணையோடு செயல்படுங்க. அதிகமான மகிழ்ச்சிகள் உங்களுக்கு கிடைக்கும்.
நன்றி கிடைக்கும்.
நண்பர்களே, நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a